வணக்கம். ஒருத்தரோட வேண்டுதலின் பேரில் வந்து ஜாதகம் பார்க்கறதுக்காக ஒருத்தவங்களோட நான் போயிருந்தேன். ஜாதகம் எழுதி பார்த்து அவங்களோட நேரம் காலம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக அந்த ஜாதகம் பார்க்குறதுக்கு அவங்களோட கூட போயிருந்தேன். அவங்க குடும்பத்தில் சில பிரச்சனைகள், அதனால் அவங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. அவங்களோட போயிட்டு ஜாதகம் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு முழுமையாக வந்து ஜாதகம் இது மேலெல்லாம் பார்க்குற நம்பிக்கை எனக்கு கிடையாது. அவங்களுக்காக போகப்பட்டது. அங்கே போய் ஜாதகம் பார்க்க உட்காந்துருக்கும் போது எனக்கு முன்னாடி ஒரு 2 பேர் ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் 2 பேருக்குமே மொதல் ஒருத்தவங்களுக்கு பார்த்தவங்களுக்கு பையனுக்கு பார்த்துருக்குறாங்க. பையனுக்கு பார்த்தவங்க என்ன செய்கிறாங்க, உன் பையனுக்கு நேரம் சரியில்லை, அவங்க தாத்தா இறந்துருவார், அவங்க அப்பத்தா இறந்துருவாங்க, ஒரு 4 பேருக்கு சுற்றிட்டு இருக்குது, இன்னும் ஒரு 7 வருஷம் கழித்து தான் உன் பிள்ளைக்கு நல்லது நடக்கும், அதுக்குள்ளார ரொம்ப இதாக தான் நடக்கும், ரொம்ப பார்த்திருங்க பார்த்திருங்க, இப்படியே வந்து அந்த ஆள் சொல்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு லேடி ஒருத்தவங்க போய் உட்காந்தாங்க. அவங்களுக்கு அவங்க பையன் காலேஜ் படிக்கிறான் போல இருக்குது. உன் மையன் சொன்ன பேச்சை கேட்க மாட்டான், உன் சொல்லுக்கு அடங்க மாட்டான், அவனை பார்த்துருக்க சொல்லு, போக்குவரத்தில் பார்த்துருக்க சொல்லு, வண்டி கிண்டியில் பார்த்து போக சொல்லு அப்படின்ற மாதிரியான சொல்லிகிட்டே இருந்தார். நீ உன் வீட்டுக்காரர் சரி கிடையாது, நீ வந்து மாங்கல்யம் கழுத்தில் போடாத, மாங்கல்யத்தை கழட்டி தனியாக வச்சிரு, அங்கே பிரச்சனை வரும் இங்கே பிரச்சனை வரும், பார்த்துருங்க, அது இதுன்னு நீ எனக்கு முன்னாடி பார்த்த 2 பேருக்குமே வந்து பிரச்சனைகளை தான் சொல்லிகிட்டு இருக்கார். அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். அவங்க சும்மானாலும் சொன்னால் கூட பரவாயில்ல, அவங்களே வாழ்க்கையில் நொந்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வந்திருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட தானே இவர் உட்காந்துட்டு உன் குடும்பம் இப்படி போயிடும் அப்படி போயிடும், அதை செஞ்சிடும் இதை செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ஒரு தப்பை ஒரு என்னென்னா அவநம்பிக்கையான ஒரு சொல்லாக அவர் சொல்லிகிட்டே இருந்தார். எனக்கு பயங்கர டென்ஷனாக இருந்துச்சு. என்னடா அது ஒரு மனுஷன் நொந்து போய் உட்காந்துருக்கும் போது மேற்கொண்டு நீ பார்த்துருந்துக்கோ பார்த்துருந்துக்கோன்னா அப்புறம் நம்ம எதுக்காக ஜோசியரை தேடி போகிறோம்? ஒரு பிரச்சனை நமக்கு இருக்குது, அந்த பிரச்சனைக்காக தான் நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்யூஷன் தேடி நம்ம போகிறோம். ஜோசியம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் கிடச்சிடாதா, ஏதாவது ஒரு நல்லது கிடச்சிடாதான்னு சொல்லி பார்க்குறது தான் நம்ம ஜோசியம் பார்க்க போகிறோம். போன இடத்துல இன்னும் மேற்கொண்டு 4-5 சொல்லி மனக்குழப்பத்தை கொடுத்து அவங்களோட நம்பிக்கையவே அத்து விட்ட மாதிரி ஆயிரும். அவங்க ரொம்ப சோர்ந்து போய் ரொம்ப ஒரு கஷ்டமாக வெளியே எழுந்திரிச்சு போனாங்க. இப்போ ஜோசியம் பார்த்து ஒரு 100 ரூபா வாங்குறாரு ஒரு ஆள்கிட்ட. இந்த 100 ரூபா காசுலேயே அங்கே ஒருத்தரோட தலையெழுத்து மாற்றிட முடியும். கேட்டு தெரிஞ்சதுனால எல்லாம் மாறிடுமா சொல்லுங்கள்? ஒரு 100 ரூபா காசில் வந்து எல்லாத்தையும் அவர் மாற்றிடுவார், அவர் சொல்கிறதெல்லாம் மாறிடுமா? மக்கள் வந்து நம்புறது நம்பலாம், ஒரு அளவு தான் இருக்குது, சரிங்களா? அப்படியே இந்த ஜோசியம் ஜாதகம் எனக்கு தெரிஞ்ச ஒரு முன்ன ஒருத்தவங்களாம் ஜோசியம் பார்க்குறவங்களாம் ஒருத்தருக்கும் ஒருத்தவங்களுக்கும் உடம்பு முடியல, போய் பார்க்க போகிறாங்க அவங்க வீட்டுக்காரவங்களுக்கு. அவங்க பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க, அங்கே போனோன்னா ஐயோ இதெல்லாம் இந்த ஜாதகம் இப்படி இருக்குது, அவர் உயிரோடு இருக்க மாட்டார், அவர் செத்து போயிடுவார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறார். சொல்லும்போது அவங்க மனசுக்குள்ள பயங்கர பயம் வந்து ரொம்ப கஷ்டம் வந்து என்ன செய்கிறாங்க, திரும்ப அடுத்த ஒரு ஜாதகத்தை போய் பார்க்குறாங்க. அங்கே பார்க்கும்போது இவங்க அங்கே போய் ஜாதகத்தை வைக்கும்போது என்ன சொல்கிறாங்க, இவர் இருக்க மாட்டாரே, உயிரோடு இருக்க மாட்டாரே, செத்துருப்பாரே நேரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுலேயும் பயந்து போய் இல்லை உடம்பு முடியாமல் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வேறு ஒரு இடத்துக்கு ஜாதகத்தை எடுத்து போகிறாங்க. என்னடா இவர் இப்படி சொல்கிறாரு, இன்னொரு ஜாதகத்துக்கு கொண்டு போகிறாங்க. இன்னொரு ஜாதகத்துக்கு கொண்டு போகும்போது, ஏம்மா உனக்கு இவரால் ரொம்ப டார்ச்சராக இருக்குமேம்மா, ரொம்ப குடிகாரனாக இருப்பானாம்மா, உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துவானாம்மா, உன்னை பாடாப்படுத்துவானாம்மா, ஐயோ இந்த ஆள் ஏன்டா இருக்கா நீ நினைப்பியாம்மா அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகக்காரன் சொல்கிறான். என்னடா அதையும் இப்படி சொல்கிறான், அவன் அப்படி சொல்கிறான், அவன் அப்படி சொல்கிறான்னு திரும்ப மறுபடியும் இன்னும் ஒரு ஜாதகக்காரவளை பார்க்க போகும்போது அங்கே இருக்கிறவர் என்ன சொல்கிறாருங்க, உங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருப்பாருமா, நல்லா 80-85 வயசு வரையும் இருப்பார், அவருக்கு எந்த பிரச்சனையும் வராது, மரணமே அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அப்படி ஒருத்தர் சொல்கிறார். அப்படி அவங்க சொன்னோடனே இவங்க சரி போதும் இந்த மட்டுக்கு அது ஒரு பாசிட்டிவான ஒரு வாய்மொழி வரவே சரி ஓகே இதுவே உண்மையாக இருக்கட்டும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, சரிங்களா. ஆனால் இதில் என்ன ஒரு இதுன்னா, ஒரு ஜாதக நோட்டை கொண்டு போகிறாங்க. ஜாதக நோட்டில் என்னென்ன கோடு என்னென்ன இருக்குன்றதை பார்க்குறாங்க. அப்படி ஜாதக நோட்டை தான் பார்க்குறவங்களா இருந்தால் ஏன் ஒரே மாதிரி சொல்லாமல் மாற்றி மாற்றி ஏன் சொல்கிறாங்க? இதுக்கு ஜாதகம் சொல்கிறவங்க என்ன பதில் சொல்வீங்க சொல்லுங்கள். எதுக்காக ஒருத்தரோட ஜாதகத்தை ஒரு 4 பிரிவாக பிரித்து எப்படி நீங்கள் சொல்லலாம்? அவருக்கு இது இருக்குது, ஜென்ம சனி இருக்குது, அந்த சனி இருக்குது, இந்த சனி இருக்குன்றீங்க. அப்போ எல்லோரும் படிச்சிங்கன்னா ஒன்று போல தான் படிச்சிருக்கணும், ஒன்று போல தான் வார்த்தைகள் சொல்லணும். ஏன் மாற்றி மாற்றி போகுது, மாற்றி மாற்றி ஏன் சொல்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் என்னென்னா, ஒரு ஜாதக நோட்டுக்காரங்களோ ஒரு ஜோசியம் பார்க்குறவங்களோ ஒரு குறி சொல்கிறவங்களோ உங்ககிட்ட மக்கள் வராங்கன்னா முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கொடுங்க. அவங்களுக்கு தீமையாகவே இருக்கட்டும், அவங்களுக்கு கஷ்டமாகவே இருக்கட்டும், என்னவா வேணாலும் இருந்துட்டு போகட்டும், விட்டுருங்க. எல்லாத்துக்கும் மேலே வந்து இந்த கோடு கட்டம் இதுக்கெல்லாம் மேற்கொண்டு இருக்குது, கோடு கட்டம் எல்லாம் இருக்குது, அதை ஆட்சி செய்யத்தான் செய்யும், மனிதனை பழிவாங்கத்தான் செய்யும், எல்லாம் பண்ணத்தான் செய்யும், அது இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதுக்கு மேற்கொண்டு கடவுள் சக்தின்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? எல்லாத்துக்கும் மேலான மதிக்கு மேலே ஒரு கடவுள் சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த கடவுள் சக்தியை நம்ம உண்மையை நம்பும்போது ஒரு சிலரோட வாழ்க்கைகள் மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாறுறதுக்கு வாய்ப்பு, விதியை வெல்றதுக்கு மதியை வெல்றதுக்கு கடவுள், இப்படிலாம் வந்து ஒரு இது விஷயங்கள் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முக்கால்வாசி வந்து பிரபஞ்சம் அப்படின்றது உலகம், இது வந்து நம்மளை ஒரு சக்தியை கொண்டு இயங்கி கொண்டே இருக்கும். ஒரு ஆற்றல் நம்மளை சுற்றி இருந்து கொண்டே தான் இருக்கும். அது அறியாதவனுக்கு அறிவு இல்லை, புரியாதவனுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, சரிங்களா? ஆனால் உண்மையிலே வந்து நம்மளை சுற்றி ஒரு நல்ல ஆற்றலை சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஆற்றலை நீங்கள் என்ன செய்கிறீங்க, முடிந்த அளவுக்கு மனிதன் அடிபட்டு மீதிப்பட்டு கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி உங்கள்கிட்ட ஒரு விவரம் கேட்க வரும்போது தயவு செய்து பாசிட்டிவான ஒரு விஷயங்களை சொல்லுங்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க, பெரிய அளவில் வருவீங்க, நீங்கள் அப்படி இருக்கும், இது நல்லா இருக்கும், யாருக்கு எந்த கேடும் இல்லை அப்படின்றதான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதே மனநிலைமையோடு அவங்க போய் வாழும்போது அவங்களுக்கு அதுவும் ஒரு பாசிட்டிவாக தான் மாறும்.
கண்டிப்பாக அது மாறுங்க. நீங்கள் சொல்கிற விஷயங்கள் வந்து மாறுற எல்லாமே நம்ம வாய்மொழி, அதை வந்து நம்ம எதிர்கொண்டு வாரது வந்து அந்த ஆற்றல் வந்து கடவுளோட பவர் சக்தி எல்லாம் நம்மளை சுற்றி இருக்கிறது. நம்ம என்ன வாய்மொழி சொல்கிறோமோ அதை தான் நமக்கு திருப்பி கொடுக்கும். இப்போ பிரபஞ்சம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் இப்போ அதெல்லாம் இப்போ நிறையா சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேளுங்க, அது உங்களுக்கு தரும். பிரபஞ்சம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ சொல்வீங்கன்னும்போது அது ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு சக்தி, சரிங்களா? அது எல்லா விஷயத்தையுமே சரி பண்ணி கொடுக்கும். இன்றைக்கி ஒரு விஷயம் நமக்கு வேணும்னா அதை வேணும்னு சொல்லிகிட்டே இருக்கணும். சொல்லிகிட்டே இருந்தோம்னா அது நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துரும். ஒரு நேரம்ல ஒரு நேரம் அது அப்படி நம்மக்கிட்ட சுற்றி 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 அந்த செயலை கொண்டாந்து நம்மக்கிட்ட கொடுத்துரும். பிரபஞ்சன்றது அது ஒரு மகா சக்தி தான், சரிங்களா? அப்படி நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை உருவாக்கணும். நெகட்டிவாக சொல்லவே கூடாது. நெகட்டிவாக இருக்குன்னா அப்படி அதை வந்து கொஞ்சம் தயவுசெய்து அதை மூடி வச்சுருங்க. நெகட்டிவாக எடுக்காதீங்க, நெகட்டிவாக சொல்லாதீங்க. அவங்களுக்கு வந்து கேட்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டு தான் அவங்க அதன்படி போய், இப்போ நீங்கள் நல்ல விதமாக சொன்னீங்க, நல்லா இருக்கான், சூப்பராக இருக்கான் அப்படின்போது அவங்க அந்த ஒரு ஓடுதலில் ஓடுவாங்க. ஆனால் இதை நீங்கள் நெகட்டிவாக சொன்னீங்க, நல்லா இருக்காது, உன் குடும்பம் ஓடாது, அவங்களுக்கு உடம்பு முடியாது, அவங்களுக்கு இது பண்ணிடும், இவனுக்கு இது பண்ணிடும், நீ பார்த்து போச்சு, அவன் அதுவாயிடுவான் இதுவாயிடுவான், இப்படி நீங்கள் சொல்லும்போது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு அதே சிந்தனை வந்து அதுவே அவங்களுக்கு ஒரு மனநோய் மாதிரி மாறிடும், சரிங்களா? மனநோய் மாதிரி மாறி அவங்க எதெல்லாம் அவங்களுக்கு நடக்காத விஷயம் கூட நீங்கள் சொன்ன உடனே அதை அப்படியே அவங்க நினச்சி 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 அதை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்துடும். அதனால் முக்கால்வாசி நான் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு எப்படியும் இருந்துட்டு போகட்டும், சொல்கிறது வந்து பாசிட்டிவாக சொல்லுங்கள். நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, இவர் நல்லா இருப்பார், அவர் நல்லா இருப்பார், இந்த உங்களுக்கு சூப்பராக கல்யாணம் முடியும், அவங்களுக்கு சூப்பராக கல்யாணம் முடியும், எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பராக இருப்பாங்க, கார் வாங்குவாங்க, பங்களா வாங்குவாங்க, நல்லா இருப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள். வார்த்தைகள் தான் வல்லமையானது. வார்த்தை வந்து ரொம்ப ஒரு வல்லமையாக இருக்கும். அதுலேயும் நீங்கள் அவங்க நம்பி வரும்போது, உங்களை நம்பி அவங்க வரும்போது அதை உங்கள் வாயால் நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா? அதை பிடிச்சி அவங்க கேட்ச் பண்ணி வாழ்க்கையில் வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எதுவோ எப்படியோ நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, இதை வச்சு ஒரு சம்பாதிக்கிறீங்கன்னா மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு சேவை மாதிரி பண்ணுங்கள். நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுத்து அனுப்புங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் சொல்லலாம், ஐயோ அதெல்லாம் சொல்லி நீ நடக்காமல் போச்சுன்னா என்ன செய்வீங்க அப்படின்னு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடந்துருன்றதெல்லாம் வந்து பாசிட்டிவ்க்குலாம் கிடையாது, சரிங்களா? நீங்கள் சொல்கிற அத்தனையுமே நடக்கணுன்றதெல்லாம் நம்ம ஒரு முக்கால்வாசி வந்து ஒரு நல்லதை சொல்லி பாருங்கள். நீங்கள் நல்லதை சொல்லி பாருங்கள், அதை அவங்க எடுத்து போவாங்க. போகும்போது அவங்களுக்கு அது கேட்ச் ஆகி சூப்பராகிடும். நல்ல விஷயத்த சொல்லணும். நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமான வார்த்தைகளை நீங்கள் சொல்லி பழகுங்க. உங்களை நம்பி வரவங்களுக்கு தயவுசெய்து அவங்களுக்கு ஒரு இதான சொல்லி சொல்லாதீங்க. அதே மாதிரி மக்களாக இருக்கிறவங்களும் ஓவராக போய் அப்படி போய் பிழுகாதீங்க. அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம், அதுதான் அவர் ஒரு 100 ரூபாயை வாங்கிட்டு அவர் சொல்கிறாருன்னா அவர் தான் சத்தியமாக நம்ம கடவுள்ன்ற மாதிரியான ஒரு ரியாக்ஷன் பண்ணாதீங்க, சரிங்களா? அதுவல்ல வாழ்க்கை. நமக்குன்னு ஒரு கடவுள் இருக்கார், நமக்குன்னு ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒரு சில நேரங்கள் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் ஒரு சில நேரங்கள் வந்து நம்மளுக்கு மாற்றி கொடுத்துரும். ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்கோம்னா அவங்களோட ராசிகள் ஒரு சில நேரம் அவங்களோட பவர், அவங்களோட எண்ணம், அவங்களோட இது வந்து ஓரளவுக்கு ஒரு குடும்பத்தை மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? குடும்பம் ஒரு 4-5 பேர் ஒன்றா இருக்கிறோம்னா அதில் ஒவ்வொருத்தரோட சக்திகளும் இயங்கும். அதில் பாசிட்டிவான வைப்ரேஷனை நீங்கள் கொண்டு போய் வைக்கும்போது எந்த ஒரு கெட்ட விதமாக இருந்தாலும் அது மாறிடும். கெட்டது நல்லது ரெண்டுமே இருக்கும். இதில் நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம், எதை வளர்க்குறோம், அதுதான். ஒரு இடத்துல ஒரு மாமரம் வைக்கிறோம், ஒரு இடத்துல ஒரு தென்னை மரம் வைக்கிறோம். இதுக்கு எதை நீங்கள் கவனம் செலுத்தி நல்ல விதமாக வளர்க்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணி அதுக்கான இது பண்ணுறீங்களோ அதுதான் நல்லா வளரும். சரிங்களா? அது மாதிரி தான் வீட்டுக்குள்ளே நம்ம எண்ணங்கள் வந்து ஒரு தீமை ஒரு நன்மை நமக்கே தெரியும், ரெண்டுமே இருக்குன்னு. இதில் நம்ம எதை வளர்க்க போகிறோம்? நல்லதை வளர்க்கணும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் இருந்தாலும் சமமாக இருந்தாலும் நீங்கள் வளர்க்குறது, உங்கள் உரம் போடுறது, தண்ணி ஊற்றுதல் எல்லாமே வந்து பாசிட்டிவில் கொண்டு ஊற்றிடணும், பாசிட்டிவாக கொண்டு போகணும். நெகட்டிவ் இருந்துச்சுன்னா தள்ளி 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 விட்டு பாசிட்டிவாக வளர்த்து நம்ம குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். சரிங்களா? இது எல்லாமே நம்மளோட மென்டாலிட்டியில் தான் இருக்குது. சரிங்களா? யார் என்ன சொன்னாலும் நம்ம நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போன்ற கருத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. பாசிட்டிவை வழங்க. உங்களுக்குள்ளே நம்மளை சுற்றி இயங்கிக்கிட்டு தான் இருக்கிறோம். நல்ல சக்தி கெட்ட சக்தி எல்லாமே இயங்கும். நம்ம எதை வாயரிக்கை பண்ணுறோமோ அது நம்ம கிட்ட வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. எப்படினாலும் சுழற்சி பண்ணி சுழற்சி பண்ணி சுழற்சி பண்ணி அந்த நீங்கள் கேட்குற அந்த ஒரு நல்ல விஷயம் உங்கள் கைக்கு வந்துடும். வராமல் இருக்கவே இருக்காது. அது கண்டிப்பாக எப்படியாப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக அது உங்கள் கைக்கு வரும். நன்றி, வணக்கம்.